வணக்கம் மக்களே! எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த மைவி த்ரீ வாடிக்கையாளர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப கொந்தளிப்பில தான் இருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஸோ இது என்ன அப்படின்னா, மக்களிடம் பேசாததாகத்தான். ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா, மக்களிடம் சக்தி ஆனந்த் வந்து பேசுவார். ஸோ மாற்றம் வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா, மைவி த்ரீ ஆப் ஆனது ஒர்க்கு கண்டிப்பாக ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நிச்சயமாக அந்த கேஸ் முடிஞ்ச அப்புறம் பழையபடி நம்மளோட வருமானம் கண்டிப்பாக சம்பாதிப்போங்க அப்படின்னு நினச்சிருந்தோம். ஸோ இந்த ஏப்ரல் மாதம், அதாவது சித்திரை மாதம் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ப பேசுகிறதா வந்து தகவல் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்துங்கிற ஒரு பதில் வந்து அளிக்கலை அப்படின்றது எல்லாருக்குமே இங்கே வந்து பெரிய கொந்தளிப்பாக இருக்குது. ஏன்னா மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மார்ச் மாதம் தொடங்கினது பிரச்சனை. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் முடிஞ்சு ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவே ஆகிடுச்சு. இன்னுமே அந்த கேஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த கேஸ் எப்போ முடியும், எங்கள் பணம் எப்போ கிடைக்கும், அதாவது கட்டின பணத்தாவது கொடுங்க அப்படின்ற அளவுக்கு மனநிலையில் மக்கள் வந்து வந்துட்டாங்க வந்துட்டுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வட்டி கட்டுறப்ப தான் அதோட கஷ்டம் தெரியுது. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சக்தி ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா பதில் அளிக்கிறதுக்காகவே மக்கள் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. ஸோ அடுத்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்டில் கூட அடுத்தது கேஸ் போட்டால் தான் ஆக மாட்டேங்குது, மக்களாகி நம்ம கேஸ் போட்டால் தான் அது எந்த அளவுக்கு போக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பேச்சுவாக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ யார் கேட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான பதில் இல்லை. அதாவது சக்தி ஆனந்த் இருக்கிறாரா அங்கே, இல்லை எங்கே இருக்கார் அப்படின்றதே தெரியல அப்படின்ற சூழ்நிலையில் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ விரைவில் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நடவடிக்கை எதுவுமே வந்து எடுக்கலை அப்படின்றதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கிட்ட ஒரு குமுறலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கான பதில் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடம் சக்தி ஆனந்த் வந்து பேசியே ஆகணும் அப்படின்றது தான். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதில் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து அந்த பதில் எதுவுமே இல்லாதனால தான் இது எல்லாமே குழப்பமா இருக்குது. யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு மக்களுக்கும் வந்து தெரியல. ஸோ அதே மாதிரி நம்ம சூப்பர்வைசர் சூப்பர்வைசர் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ நம்மளை வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே, ஸோ அது அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டாலும் ஸோ இருப்பா நாம்பளும் பணத்தை போட்டு தான்ப்பா வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதற்கு எல்லாமே வந்து ஒரே தீர்வுனா சக்தி ஆனந்த் அவர், அதாவது எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மக்கள்கிட்ட பதில் அளித்தால் மட்டுமே இது வந்து பார்த்திங்கன்னா சாத்தியமாகும். ஸோ இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா மக்கள் அந்த அளவுக்குல வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தில் இருக்குங்க அப்படின்றது தான் உண்மை. வட்டி கட்ட முடியல அப்படின்றது தான் பெரிய கஷ்டமாக எல்லாருக்குமே இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.